என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கோவளம் ஊராட்சியில் உள்ள தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்களை இன்ப சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் நான்காம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்களை ஒருங்கிணைத்து இன்ப சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டது. கோவளம் ஊராட்சி மன்றமும் எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் இணைந்து ஆண்டுதோறும் பள்ளி மாணவ மாணவியர்களை ஒருங்கிணைத்து இன்ப சுற்றுலா அழைத்து செல்வது வழக்கம். மூன்றாம் ஆண்டாக இன்ப சுற்றுலா பயணத்தை இரண்டு நிர்வாகமும் ஏற்பாடு செய்த நிலையில் மாணவ மாணவியர் பெற்றோரின் ஒப்புதலோடு பூந்தமல்லி அருகே உள்ள குயின்ஸ்லாந்து சுற்றுலா மையத்துக்கு அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. சுற்றுலா பயணத்தை கோவளம் ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப மகளிரணி பொறுப்பாளருமான சோபனா தங்கம் சுந்தர் மற்றும் எஸ்டிஎஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் எஸ்டிஎஸ் சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து சுற்றுலா பயணத்தை தொடங்கி வைத்தனர். ஒரு நாள் முழுவதும் அவர்களுக்கு தேவையான உணவினை வழங்கி ஒரு நாள் பொழுதை இனிதே கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகும். மாணவ மாணவியரின் பாதுகாப்பிற்கும் அவர்களை ஒருங்கிணைக்கவும் இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்களை கொண்டு மொத்தம் ஆயிரத்தி இருநூறு பேர் என குழுவை ஒருங்கிணைத்து பயணம் மேற்கொண்டதாக ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தெரிவித்தார்.
அங்க வந்து ரைஸ், ஃபுட்டு, ஸ்நாக்ஸ், ட்ரிங்க் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்க டி ஷர்ட்டை கழட்டினீங்கன்னா நீங்க வேற ஆளா ஆயிடுவீங்க. அதனால டி ஷர்ட்டை கழட்டக்கூடாது. போட்டிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அங்க அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும். அங்க வந்து ரைஸ், ஃபுட்டு, ஸ்நாக்ஸ், ட்ரிங்க் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்க டி ஷர்ட்டை கழட்டினீங்கன்னா நீங்க வேற ஆளா ஆயிடுவீங்க. அதனால டி ஷர்ட்டை கழட்டக்கூடாது. ஏ லெவன் தமிழ் மன்சாகி, ஏ லெவன் தமிழ் மன்சாகி இமிடியேட்டா நான் இருக்கிற இடத்துக்கு.
ஓகே, ஏ ஃபைவ் லீட் பண்ணலாம். போங்கம்மா, முன்னாடி போங்க.
ஓகே, உங்க வைப காட்டிட்டே போங்க.
நீங்களே கட்டிட்டு போங்க. ஏய், ஜாலியா ஜாலியா போங்க. நான் யாரும் டீ ஷர்ட்டை கழட்டக்கூடாது, யாரும் டீ ஷர்ட்டை கழட்டக்கூடாது.
அப்படி பண்ணி போட்டு போங்க.
பி செவன்டீன்ல ஓவியா சாய், பி செவன்டீன் ஓவியா சாய், கொஞ்சம் குயிக்கா நான் பேசிட்டு இருக்கிற இடத்துக்கு வாமா.
ஆ, நான் சொன்ன மாதிரி பாருங்க. நீங்க நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்காதீங்க.
ஓவியா சாய்,
இந்த டீமை பொறுத்த வரைக்கும் இந்த டீம் சி ஓகேவா? ரெடியா? உங்க டீம் எல்லாம் வந்தாச்சா? ஓகே, ஏ எயிட் நீங்க போலாம்.
ஏ நேரா பாருங்க. உங்க எச்எம் ஸ்கூல் டீச்சர் தான் நிக்கிறாங்க பாருங்க. வயலுக்கு.
உங்ககிட்டயும் இப்போ வந்ததுல ரெண்டு ஒற்றுமையை பார்த்தேன். என்ன தெரியுமா? உங்க உங்க டீம்ல இருந்து உங்க டீமோட
கூட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மக்கள்.
ஆனா நீங்க மிஸ் பண்றீங்களா? உங்க பசங்க எல்லாருமே கும்பலா ஜாலியா இருப்பாங்க அங்க.
ஆமா, ஜாலி. அந்த அதை மிஸ் பண்றோம், நாங்க மிஸ் பண்றோம், பேரண்ட்ஸா மிஸ் பண்றோம். ஆமா, நாங்க ஆமா ஆமா அனுப்பி அனுப்பி விடு, அனுப்பி விடுங்க.
கண்டிப்பா எல்லாருமே குரூப்ல வந்துட்டே தான் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.